உங்களோட மென்டலுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுற டெய்லி எடுத்துக்க வேண்டிய ஒரு remedy.
மெடிசின் கூட. ஓகே. ஓ மெ
Diabetic patients, cancer patients அந்த மாதிரி எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது முழுக்க முழுக்க இங்கிலாந்தில் இருக்க ஃபாரஸ்ட்டில் அங்கே இருக்க மலர்கள், அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஊற்று தண்ணி, அப்புறம் இலைகள், அதை கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு எசன்ஸ். இது ஃப்ளவர்ஸ்லேருந்து எடுக்கிற எசன்ஸ். க்ரானிக் டிசீஸில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு கவலையோ பயமோ பதட்டமோ ஏதாவது ஒன்று இருக்கும்.
ஓகே.
எமோஷன்ஸ் வந்து நம்ம யாருமே பார்க்க மாட்டோம்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இது வியாதி இருக்க எல்லாருக்குமே கொடுக்கலாம்.
மேம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
Super ma'am. நீங்க நிறைய இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கீங்கல்ல, ரீசெண்டாக மெடிசன் சம்மந்தமா உங்களோட வீடியோஸ் நிறைய நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன மாதிரி மெடிசன்ஸ்லாம் மேம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் டாக்டர் துர்காதேவி. நான் வந்து எம்டி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன். என்னோடது நீங்கள் நிறைய பார்த்துருக்கிறது என்னென்னா மலர் மருந்துங்கிற கான்செப்ட் நிறைய பார்த்துருப்பீங்க.
மலர் மருந்து அப்படின்னா என்ன மேம்?
மலர் மருந்துங்கிறது மலர்களை கொண்டு நம்மளோட மனநிலைகள், இப்போ நம்ம கோவப்படுறோம், அழுகிறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களை வெறுக்கிறோம், இல்லை ஒரு விஷயம் மறக்க முடியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் இல்லையா?
ஓகே.
ஸோ அந்த எமோஷன்ஸை பேஸ் பண்ணி சில ரெமிடிஸ் நம்ம வந்து எடுத்து அவங்களுக்கு நம்ம ப்ரெஸ்கிரைப் பண்ணுறது தான் மலர் மருத்துவம்.
ஸோ நம்ம எமோஷன்ஸை control பண்ணுறதுக்கு இந்த மெடிசன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
எஸ், ஏன்னா இப்போ நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர் கிட்ட போக தெரியும்.
Super ma'am. Okay
நமக்கு மனசு தெரி மனசு சரியில்லை அப்படின்னும் போது என்ன பண்ணுவோம்னா நம்ம யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம், ஷேர் பண்ண மாட்டோம், நமக்குள்ளே வச்சுட்டு நிறைய சஃபர் ஆகும்.
okay okay.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம்க்கு நம்மளே வந்து நம்ம வந்து மருந்து எடுத்துக்கலாம்.
Oh super ma'am. இந்த மெடிசன் வந்துட்டு நீங்களே கண்டுபிடிச்சதா இல்லை எப்படி மேம்?
இது வந்து முழுக்க முழுக்க டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிற ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ப்ளஸ் ஒரு ஹோமியோ டாக்டர், அவரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிஸ்டம்.
ஓ சூப்பர்.
இது முழுக்க முழுக்க இங்கிலாந்தில் இருக்க ஒரு சிஸ்டம். இது ஆமாம், இங்கிலாந்துலேருந்து வந்திருக்க ஒரு சிஸ்டம்.
இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கு. சூப் சூப்பர் சூப்பர் மேம். இப்போ வந்துட்டு இது எல்லாருமே கன்சியூம் பண்ணிக்கலாமா மேம்?
இது வந்து பார்த்திங்கன்னா நியூ பார்ன்லேருந்து ரொம்ப ஏஜ்டு, இப்போ நாளைக்கு இறக்க போகிறாங்க இல்லை இறந் அந்த ஸ்டேஜில் இருக்காங்க இல்லையா? ஸோ யார் வேணாலும் இந்த மருந்து வந்து தாராளமாக பயன்படுத்தலாம்.
ஓ சூப்பர் மேம். இப்போ இந்த மெடிசன் வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குமா இல்லை உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குமா? நம்ம ஆர்டர் போட்டு வாங்கணுமா?
இது வந்து ஹோமியோபதி ஷாப்ஸ் இருக்கு இல்லையா, ஹோமியோ மருந்து கடைகள் இருக்கும், அவங்கக்கிட்ட வந்து இந்த மருந்து கிடைக்கும்.
ஓகே ஓகே.
இல்லைனா எங்களை மாதிரி ப்ராக்டிஷனர் கிட்ட வந்து நீங்கள் மருந்து வாங்கிக்கலாம்.
ஓ Super ma'am. இது இங்கிலாந்துலேருந்து வந்ததுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமா?
இது வந்து நீங்கள் அந்த பிராண்ட் இருக்குது, நம்ம வந்து UK brand சொல்லுவோம், இந்தியன் பிராண்ட் ரெண்டும் இருக்குது.
Okay
ஸோ இப்போ UK brand போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
okay
இப்போ Indian brand போகிறீங்கன்னா நம்ம இந்தியன் இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நூறுரூவா அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும்.
okay okay ma'am. இப்போ வந்துட்டு உங்ககிட்ட வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது அப்பாயின்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கணுமா?
ஏன்னா இது வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து உங்களோட ப்ராப்ளம் என்ன, ஏன்னா உங்களை நான் முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு தலைவலி அப்படின்னு சொன்னாலே ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்க கேள்வி கேட்பாங்க.
Okay okay okay
so அது ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா நம்ம போய் அதுக்கான ப்ராப்பராக ரிப்போர்ட் எல்லாமே எடுத்து பார்க்குற மாதிரி, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆன்சைட்டி இருக்குது, இல்லை நீங்கள் ரொம்ப வந்து கோவப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுசாக தெரிஞ்சுட்டு உங்களோட ஹிஸ்ட்ரி என்ன, எதனால் இது எவ்வளோ நாளாக இருக்குது எல்லாமே நம்ம அவங்களுக்கு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரெமெடி வந்து கொடுக்க முடியும்.
okay. Oh
ஸோ அதனால் கண்டிப்பாக இதுக்கு கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு தான் வர முடியும்.
okay ma'am. ஓகே.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி நமக்கு டைம் எடுக்கும்.
Okay okay ma'am. இப்போ இது யூஸ் பண்ணுறதுனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வருமா?
இது முழுக்க முழுக்க இங்கிலாந்தில் இருக்க ஃபாரஸ்ட்டில் அங்கே இருக்க மலர்கள், அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஊற்று தண்ணி, அப்புறம் இலைகள், அதை கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு எசன்ஸ்.
ஓகே.
இது ஃப்ளவர்ஸ்லேருந்து எடுக்கிற எசன்ஸ்.
ஓகே.
ஸோ இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இருக்காது. ஸோ யார் வேணாலும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம்.
ஓகே மேம். இப்போ நார்மலாக நம்ம வந்து சில பேர் சுகருக்கு இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்களா, அவங்களாம் இதை ஆட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு க க்ரானிக் டிசீஸில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு கவலையோ பயமோ பதட்டமோ ஏதாவது ஒன்று இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நம்ம டிசீஸை கான்சென்ட்ரேட் பண்ணுவோமே கண்டி அதில் வந்து அவங்க சஃபர் ஆகிற அந்த எமோஷன்ஸ் வந்து நம்ம யாருமே பார்க்க மாட்டோம்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இது வியாதி இருக்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். நம்ம டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், கேன்சர் பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாருக்குமே கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க பார்த்துக்கிறவங்க, அட்டெண்டன்ட் எல்லாருக்குமே வந்து இது நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் எடுத்துக்கலாம், அந்த பேஷண்ட்டுக்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம்.
ஓகே. சொல்ல போனால் இது ஒரு வந்து நம்ம ஹெல்த், நம்ம உடம்புக்கு ஒரு ஹெல்தியான மெடிசன் கூட.
உங்களோட மென்டலுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுற டெய்லி எடுத்துக்க வேண்டிய ஒரு ரெமெடி.
ஓகே. ஓ மென்
ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தைங்க ஸ்கூல் போக சொன்னால் கூட ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. ஆமாம்.
தூங்கலை, என்ன பண்ணுற, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, என்னென்னவோ ரூல்ஸ் இருக்குது. பசங்களுக்கும் சரி நமக்கும் சரி.
எஸ்.
ஸோ நம்ம எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெமெடிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்க்கு நீங்கள் காலையில் எப்படி நம்ம வந்து சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு எமோஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே. சரி, ஓகே மேம். எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ ஸ்ட்ரெஸ் வந்துட்டு அது ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்கு எதுக்கும் உங்கள்கிட்ட மருந்து இருக்கா?
அது ஒரு எமோஷன்ஸ் தானே. நான் தான் சொல்கிறேன், உங்களுக்கு அழுறீங்க, ஒரு குழந்தை அழுதுறது வந்து ஒரு இப்போ நீங்கள் பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, ஸோ அது ரொம்ப நேரம் அழுதுட்டு இருக்கு கூட அதுக்கு காரணம் நம்ம பா பாட்டிலாம் என்ன சொல்லுவாங்க, தூக்கி வச்சுட்டு இருந்தீங்க அழுவுது, அம்மாட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க அழுவுது அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன் இருக்க ஒரு எல்லா எமோஷன்ஸுக்குமே இந்த மருந்து தாராளமாக கொடுக்கலாம்.
எஸ். ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது லவ் ஃபெயிலியர், லவ் அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு வந்து நான் இது தாராளமாக பயன்படுத்தலாம்.
Super ma'am. Ma'am, இப்போ வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்க அவங்களுக்குலாம் கொடுக்கலாமா?
நிறைய இப்போ நம்ம அதுதான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ ஸ்கூல் போகிற பசங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல், இப்போ அந்த கோவிட்க்கு அப்புறம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேம் ப பசங்க வந்து ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, படிக்க மாட்றாங்க, சொன்ன பேச்சை கேட்க மாட்றாங்க, கோவப்படுறாங்க, அந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கிட்ஸுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
ஓகே
லெவன்த்து டுவெல்த்து அந்த மாதிரி இருக்கும்போது பப்ளிக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் மேம்.
ஓகே மேம். இப்போ வந்து நிறைய பேர் ட்ரக் அடிக்ஷன்ல இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த மருந்து யூஸ் பண்ணலாமா? அதுலேருந்து ரிலீவ் ஆவாங்களா?
இப்போ வந்து இது வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தான். இப்போ நம்ம அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும்னா கேட்போம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வில்லிங்காக வந்து நான் இதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம டைரெக்டாக கொடுத்துருவோம்.
ஓகே.
இப்போ அவங்க ஒய்ஃபோ இல்லை யாராவது வரும்போது அவங்கள பற்றி தெரியும், அவங்க இதுக்காக தான் அவங்க வந்து குடிக்கிறாங்க, இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது யார்கிட்டையும் சொல்ல முடியல, அதை ஹைட் பண்ணுறதுக்கோ இல்லை மறக்கிறதுக்கோ குடிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு, அதாவது வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக ரீசன் தெரிஞ்சால் நம்ம இதை தாராளமாக கொடுக்கலாம்.
Okay. Okay.
இது ரெகுலராக கொடுக்க வேண்டியிருக்கு.
Okay ma'am.
இந்த மாதிரி ப்ராப்ளம்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் வந்து அந்த அந்த ஹேபிட் வந்து அவங்களே ஸ்டாப் பண்ணுவாங்க. ஒரு பீரியட் வரும், இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு ஹெல்த்துக்கு ஸ்பா இதுவாகும் அப்படின்னு அவங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஸ்டாப் ஆகிறது கொஞ்சம் நாள் எடுக்கும்.
Okay. Okay ma'am. So இப்போ இந்த மெடிசன் கொடுத்தா நம்ம எவ்வளோ நாளில் இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து க்யூர் ஆகலாம் மேம்?
இது வந்து ரெண்டு விதமாக இருக்கும். எப்பவுமே ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா க்ரானிக் டிசீஸ் சொல்லுவோம், இன்னொன்று வந்து அக்யூட் சொல்லுவோம்.
ஓகே. ஓகே.
ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு ப்ராப்ளம் இருக்குனாலே அது நாள்பட்ட பிரச்சனை. ஸோ அப்போ அந்த மாதிரி ஆகும்போது நம்ம அதை வந்து அந்த டைம் எடுக்கும் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு.
ம்.
இப்போ நான் ரெண்டு நாளாக தூங்கலை மேம் அப்படின்னா எனக்கு வந்து ஒர்க் டென்ஷனில் இருக்குது, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணணும், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் எடுக்கும்போது ஒன் டோஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க.
இப்போ வந்து கோபம், இந்த மாதிரி நிறைய எமோஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா? இதுக்காக மருந்து நீங்கள் எத்தனை மருந்து வச்சுருக்கீங்க மேம்?
இதை வந்து அந்த டாக்டர் வந்து மொத்தமாக தேர்ட்டி எயிட் ரெமெடிஸ் கண்டுபிடிச்சிருக்காரு.
சூப்பர்.
அவரே வந்து பார்த்திங்கன்னா இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க கோவப்படுறாங்கன்னா இதுக்கு என்ன காரணம்னு கேட்டு நம்ம கொடுக்குறது ரொம்ப ஈஸி தான் இந்த சிஸ்டம்.
ஓ!
யார் வேணாலும் ஆக்சுவலி இதை படிச்சுக்கவும் செய்யலாம். ஸோ இல்லை ஆமாம், இல்லை மொத்தம் தேர்ட்டி எயிட் ரெமெடிஸ் இருக்கும்.
படிக்கலாம். ஓகே.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு எமோஷன்ஸ். இப்போ உங்கள் மேலே பொறாமையாக இருக்குது, ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து வெறுக்கிறாங்க, அவங்க வந்து தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பயம் தெரிஞ்ச, உங்களுக்கு பயம்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
மற்றவங்க நம்மள என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்.
ம் ஓகே
இல்லை நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்.
ஓகே, நம்ம கில்ட்டாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா?
ஆமா.
இப்போ பயம்னா நீங்கள் சொன்னீங்களா, ஏதாவது நம்ம யாராவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்.
ஆமா.
இப்போ நிறைய பேருக்கு இருக்க ப்ராப்ளம் என்ன, அவங்க என்ன நினச்சிருவாங்க இவங்க நினச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்க பயத்தை வந்து தெரிஞ்ச பயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்கு வந்து மிமுலஸ்னு ஒரு ரெமெடி கொடுப்போம்.
Okay ma'am. Okay.
இதே பயத்தில் வந்து இன்னொரு கேரக்டர் இருப்பாங்க. அது யாருன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது, அவங்க ஏன் பயப்படுறாங்க அப்படின்னே தெரியாது. இப்போ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா எனக்கு என்னவோ பயமாக இருக்குது, ஆனால் ரீசன் தெரியாது.
Okay. ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அன்னோன் ஃபியர்னு நம்ம சொல்லுவோம்.
Okay.
அவங்களுக்கே Reason தெரியல.
Okay.
ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு ஆஸ்பன் ஒரு ம மருந்து நம்ம கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து ஒவ்வொரு மருந்து இருக்கும்.
Okay ma'am.
இப்போ ஒருத்தவங்க கோவப்படுறாங்க, எக்ஸ்ட்ரீமாக கோவப்படுறாங்க, கத்துறாங்க, மொபைலை தூக்கி உடைக்கிறாங்க, கதவை போட்டு உடைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக கோவப்படுறாங்க அப்படின்னா செரி ப்ளம்னு ஒரு ரெமெடி இருக்கும். ஸோ அந்த ரெமெடி அவங்க ரெகுலராக எடுக்கும்போது அந்த கோவத்தோட அளவு வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும்.
Okay. ஓகே.
ஸோ இந்த மாதிரி அவங்களோட எமோஷன்ஸை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு ரெமெடியும் அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுப்போம்.
Okay ma'am. இந்த மருந்தெல்லாம் எனக்கு கொஞ்சம் காட்ட முடியுமா மேம்?
கண்டிப்பாக காமிக்கலாம் மேம். இப்போ இதுதான் வந்து நான் சொன்ன மாதிரி யூகே மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ஓ!
இதில் வந்து உங்களுக்கு தேர்ட்டி எம்எல் இல்லைன்னா டுவெண்ட்டி எம்எல் இந்த மாதிரி ரெண்டு கிடைக்கும் மேம். ஸோ இங்கே
ஓ! இதுல எம்எல் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம், இது வந்து அங்கேருந்து வர்றது.
Okay.
இது எல்லாமே யூகே பிராண்ட். நம்ம இதுதான் நம்ம வந்து அங்கேருந்து வர்றது, நமக்கு ஃபாரின்லேருந்து வர மருந்து.
Okay ma'am. ஓகே.
இது வந்து இந்தியன் மருந்து. இது வந்து ஹோமியோபதி கடையில் நான் சொன்னாலே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது வந்து நீங்கள் இந்த கடையில் உங்களுக்கு கிடைக்கும்.
Oh!
ஸோ இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு ப்ராக்டிஷனர் கிட்ட மட்டும்தான் வாங்க முடியும்.
Okay. Okay okay.
So இந்த இந்த இந்தியன் பிராண்ட் இது வந்து இங்கே இந்தியாவில் வந்து மேக் பண்ணுறது.
ஸோ ரெண்டோட பவருமே ஒன்றா தான் இருக்குமா, இல்லை வேற வேற பவர் வருமா மேம்?
உங்களுக்கு வந்து பவருன்றது உங்களுக்கு நான் தான் சொன்னேன் எவ்வளோ நாள் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான். இப்போ நம்ம ட்ராப்ஸாக கொடுத்தா, இப்போ நான் இது கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ட்ராப்ஸ் தான் எடுக்க சொல்லுவோம்.
Okay. ம். ஓகே.
இது கொடுத்தாலும் உங்களுக்கு ஆறு ட்ராப்ஸ் தான் கொடுப்போம். இப்போ நீங்கள் இந்த பில்ஸாக இருக்கும், இந்த மாதிரி குளோபியூல் சொல்லுவாங்க, இந்த ஜவ ஜவ ஜவரிசி மாதிரி இருக்கும் இது.
Okay. ஓகே.
ஸோ இந்த மாதிரி கொடுத்தாலும் நான் ஆறு பில்ஸ் எடுக்க சொல்லுவோம். ஸோ நீங்கள் எடுக்கிற மருந்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி ஒன்றா தான் இருக்கும்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் சிக்ஸ் ட்ராப்ஸ் எடுப்பீங்க. யூகேலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட ஒரிஜினல் இருக்குன்னா நீங்கள் டூ ட்ராப்ஸ் எடுக்கலாம். இப்போ இது மாதிரி இருந்தபோது இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு சில ரெமெடிஸ் கொடுப்போம். உங்கள் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டுட்டு நம்மளே மிக்ஸ் பண்ணி டைலூட் பண்ணி கொடுப்போம். அது கொடுக்கும்போது நீங்கள் ஆறு ட்ராப்ஸ் எடுக்கலாம். இப்போ இந்தியன் பிராண்ட் போகும்போது நீங்கள் ஆறு ட்ராப்ஸ் எடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பில்ஸாக போகும்போது ஆறு பில்ஸ் எடுப்பீங்க. ஸோ எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் எடுப்போம் போது நமக்கு வந்து அதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது.
Okay.
இதில் வந்து Potency இந்த அளவு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
Okay. Okay ma'am.
இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்பட்டிருக்கு, நம்மளோட மைண்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து இதுவாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி அது வந்து உங்களுக்கு வேலை செய்யும். நான் சொன்ன மாதிரி மூணு நாள் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து ஒரு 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 டோஸ் எடுத்து போட்டாலே நல்ல ஃபீல் கிடைக்கும்.
Okay. Okay.
எனக்கு மூணு வருஷமாக இருக்குது இல்லை மூணு மாதத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும், அவ்வளோதான்.
Okay. Ma'am உங்ககிட்ட இப்போ நாங்கள் வந்துட்டு கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் எதுவும் வாங்கணுமா, இல்லை நம்ம நேராக வந்தாலே உங்களை பார்த்துக்கலாமா?
கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கணும். நான் அதான் சொன்னேன் இல்லையா, நம்ம Appointment வாங்கினா தான் எங்களுக்கு ஒரு டைம் இருக்குது.
Okay.
ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து, ஏன்னா உங்களை பற்றி நான் உங்களோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை கேட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ரெமெடி நம்ம சூஸ் பண்ணுறோம், ஏன் கொடுக்குறோன்னு உங்களுக்கு இதை பற்றி உங்களுக்கு புரிய வச்சு எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு Time எடுக்கும்.
Okay. Okay.
ஸோ அப்போ அதனால் நீங்கள் ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட் வரும்போது தான் உங்களுக்கு அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் பேசுகிறதுக்கு.
Okay ma'am. Okay. இதில் எத்தனை செக்கப்ஸ் இருக்குது மேம்?
செக்கப்ஸ்ன்னு கிடையாது, உங்களோட சேஞ்சஸை பொறுத்து. இப்போ நான் ஒரு முறை நான் உங்களுக்கு ஒன் மந்த் நான் மருந்து கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு கால் பண்ணுவோம், ஒரு ஃபீட்பேக் கேட்போம் உங்ககிட்ட, எப்படி உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்குது, மருந்து எடுக்கிறதுக்கு ரெமெடி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு, எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கேட்போம்.
Okay. Okay. Okay.
ஸோ அதுக்கப்புறம் அதிலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கே அது ஃபீல் ஆகும், நான் ஒரு அளவுக்கு என்ன ப்ராப்ளம்க்கு வந்தேன், எந்த அளவுக்கு பெட்டராக இருக்கேன், இன்னும் கொஞ்சம் எவ்வளோ ரீச், உங்களோட மைண்ட் Set வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் இருக்குங்கிறத பொறுத்து நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம்.
Okay okay. Oh super ma'am.
இது அதுக்கப்புறம் நீங்களே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ மற்ற மருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டாப் பண்ண வேண்டியிருக்கும்.
Okay okay. ஆமாம்.
ஆனால் பேட்ச் ரெமடிஸ் நீங்கள் எடுக்கும்போது யார்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டாம். இப்போ எனக்கே ஃபோன் வராது. இப்போ ஒரு ரெண்டு மாதம் கண்டினியூவாக வாங்குவாங்க, மூணாவது மாதம் வரமாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அது அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு இருக்கும்.
ஓ சால்வ் ஆயிரும். சால்வ் ஆகிட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஸோ அதனால் அவங்களே வரமாட்டாங்க. நம்ம ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
Super ma'am.
நீங்கள் தான் ப்ராப்ளம், உங்களுக்கு நாங்கள் மருந்து எடுத்து கொடுப்போம், அது Problem solve ஆகிடுச்சு நீங்கள் ஃபீல் பண்ணால் நான் தாராளமாக நீங்களே ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
Okay. Super ma'am. Super ma'am. வீடியோட ஸ்டார்டிங்கில் ஒன்று சொன்னீங்க இல்லையா, கோர்ஸ் வந்து கற்றுக்கிறது ஈஸின்னு. இன்கேஸ் இப்போ எனக்கு அதை கோர்ஸ் கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருந்தால் நான் உங்ககிட்ட கற்றுக்கலாமா?
தாராளமாக கற்றுக்கலாம். ஏன்னா நானுமே வந்து ஒரு ரெண்டு நாள் கிளாஸில் தான் என்னோட இதை நான் ஆரம்பித்தேன்.
ஓகே.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த யூகே இதோட சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் வெர்னால இருக்குது. இவங்க யூகேல இருக்காங்க.
Okay.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லெவல்ஸ் இருக்குது. Level one, level two, level த்ரீன்னு வச்சுருக்காங்க. ஸோ அந்த த்ரீ லெவல்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம சர்டிஃபைட் முடிச்சிருக்கோம். ப்ளஸ் அங்கேயே வந்து நம்ம டீச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த லெவல் ஒன்னை வந்து தமிழில் ஃபஸ்ட் டைம் நம்ம தான் டீச் பண்ணுறோம். ஸோ ப்ராப்பரான லைசன்ஸ்டு வாங்கி தான் நம்ம இந்த கோர்ஸே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பிஎஸ்எஸ் சர்டிஃபிகேட், ஸ்கில் இந்தியாவோட நிறைய கோர்சஸ் வந்து நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay ma'am.
நீங்கள் வந்து இதை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்கள் கற்றுக்கிறதுனாலும் கற்றுக்கலாம்.
Okay.
இல்லை நான் இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக பண்ணணும், நானும் ஏர்ன் பண்ணணும், ஏன்னா எல்லாருக்குமே செகண்ட் பிஸ்னஸ் பண்ணணும், செகண்ட் ஏர்னிங்ஸ் வேணும்னு எதிர்பார்ப்போம்.
Okay ma'am.
So அந்த மாதிரி இருக்கீங்க. இல்லை நான் நிறைய இது இப்போ சைடில் நிறைய படிச்சிருப்பாங்க, ஏதாவது ஹீலிங்கில் இருப்பாங்க, இல்லை ஒரு ரேக்கி இந்த மாதிரி நிறைய சிஸ்டமில் இருப்பாங்க.
Okay.
யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஹவுஸ் ஒய்ஃப் கூட இந்த கோர்ஸை படிச்சுட்டு ஒரு ப்ராப்பராக நீங்களும் வந்து இது மாதிரி பண்ணலாம்.
Okay ma'am. Okay ma'am. இந்த இப்போ இந்த கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி மேம் காண்டாக்ட் பண்ணுறது?
நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கே நம்ம வந்து கான் நம்ம கால் பண்ணி ஆ இதுக்கு எந்த ஒரு உங்களுக்கு நீங்கள் படிச்சிருக்க இதுக்குமே எந்த சம்மந்தமே இருக்காது.
ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கே கால் பண்ணா டீட்டெயில்ஸ் சொல்லிருவீங்களா? Okay ma'am.
இது நீங்கள் படிக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு இந்த மெடிசனில் வந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இல்லை பேக்ரவுண்ட் இருக்கணும், எதுவுமே கிடையாது.
Okay.
உங்களுக்கு படிக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். கொஞ்சம் இதுக்கு வந்து டைம் போடணும். ஏன்னா இதில் தேர்ட்டி எயிட் ரெமெடிஸ் இருக்குது அப்படின்னும் போது ஒவ்வொரு ரெமெடியும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சு.
Okay. Okay ma'am. ஆ இப்போ வந்துட்டு இத பத்தி தெரிஞ்சவங்க தான் இத படிக்க முடியுமா? இல்ல வந்துட்டு வேற கோர்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் பேங்க்ல வொர்க் பண்ணிட்டு இருக்கேனா, ஆனா எனக்கு இத பத்தி கத்துக்கணும்னு ஆர்வம் இருக்கவங்கலாம் கத்துக்கலாமா மேம்?
அதான் சொன்னேன், யார் வேணாலும் படிக்கலாம்.
யார் வேணாலும்.
இந்த இது படிக்கிறதுக்கு எந்த ஒரு உங்களுக்கு டெக்னிக்கல் நாலேஜோ இல்லை மெடிசன் நாலேஜோ இல்லை எதுவுமே தேவையில்லை.
Super ma'am.
எனக்கு வந்து இது வந்து ப படிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதாவது ப்ராப்பராக இதை பண்ணணும் அப்படின்னா சில எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மட்டும் நம்ம எதிர்பார்ப்போம்.
Oh!
ஒரு Tenth படிச்சிருக்கலாம், ஏதாவது ஒன்று இருந்தால் நீங்கள் வந்து ஏன்னா நம்ம அதுக்கு வந்து எக்ஸாம் வைப்போம்.
Okay ma'am. Okay.
எழுத படிக்க தெரிஞ்சால் தான் நம்ம வந்து ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வாங்க முடியும்.
Okay, okay.
ஏன்னா நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நீங்கள் போய் மற்றவங்களுக்கு மருந்து, இது வந்து ஒரு ரெமெடி, இது ஒரு Kind of therapy தான்.
Okay ma'am. Okay.
இது நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க, அவங்க கிட்டேருந்து பணம் வாங்கி ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது அதுக்கு நம்மளை வந்து அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, இப்போ எனக்கு நான் வேறு யாருக்கும் பண்ண மாட்டேன் மேம், நான் எனக்கு மட்டும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் என் பையனுக்கு கொடுக்க போகிறேன், என் ஹஸ்பண்ட் கொடுக்க போகிறேன், இல்லை எனக்கு எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்க மட்டும் இது பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் தேவையில்லை, அவங்க எதுவும் படிச்சிருக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
Oh! Super ma'am.
ஜஸ்ட் டூ டேஸ் கிளாஸ் தான் இது இருக்கும். இப்போ நீங்கள் மற்றதெல்லாம் போகிறீங்க, ப்ரொஃபஷனலாக போகிறீங்கன்னா six month course, one year course அப்படி இருக்கும் உங்களுக்கு.
Okay ma'am. Okay ma'am. இப்போ வந்து கோயம்புத்தூர்ல இருக்கவங்க மட்டும் தான் இங்க கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ண முடியுமா? இல்ல நம்ம எந்த ஊர்ல இருந்து வேணாலும் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணலாமா?
நான் இன்ட இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கோம்.
ஓ!
ஸோ அதனால் International லெவல்லேருந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க.
Super, super ma'am.
So All kind of பீப்புளுக்கும் நம்ம வந்து இது பண்ணுறோம்.
Okay.
இது வந்து Platform வந்து ஆன்லைன் தான், அதனால் யார் வேணாலும் இதை படிச்சுக்கலாம்.
Oh! Super ma'am. Okay ma'am. Okay ma'am. Thank you ma'am.
Thank you.